இம்மையிலும் மறுமையிலும் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் தூதரான இயேசு கிறிஸ்து அவர்கள் காலத்தில் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக வேண்டும் என்றால் அவர் சொல்லக்கூடிய அந்த சத்திய பிரமாணம், கலிமா என்ற சத்திய பிரமாணம் என்னவென்றால், லா இலாஹ இல்லல்லா ஈசா மசீக் ரசூலுல்லா, வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை, இயேசு கிறிஸ்து அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன் என்று அவர் சொன்னார்னா, மனசார சொல்லிட்டார்னா, அவர் யூதரோ கிறிஸ்தவரோ கிடையாது, அவர் ஒரு முஸ்லீம். லா இலாஹ இல்லல்லா ஈசா மசீக் ரசூலுல்லா, லா இலாஹ இல்லல்லா வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை, இயேசு கிறிஸ்து அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன் அப்படின்னு சொன்னால் அவர் ஒரு முஸ்லீம். அதுதான் ஜீசஸ் கிறிஸ்து சொல்லி காட்டுறாங்க. யோவான்ல 17வது அதிகாரத்தில், புதிய ஏற்பாடுல யோவான்ல 17:3 சொல்றாங்க. இவைகளை சொன்ன பின்பு இயேசு தன் கண்களை வானத்துக்கு ஏறெடுத்து ஒன்றான மெய் தேவனாகிய உம்மையும், ஒன்றான ஒரே இறைவனாகிய மெய் தேவன், உண்மையான இறைவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். அவன் தான் சொர்க்கவாசி. நித்திய ஜீவன்னா அவன் சொர்க்கத்துக்கு போறான்னு அர்த்தம். இப்போ லா இலாஹ இல்லல்லா ஈசா மசீக் ரசூலுல்லா, இந்த உண்மையை விட்டு, இந்த சத்தியத்தை விட்டு உங்க கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் எவ்வாறு திருப்பப்படுகிறார்கள் தெரியல. அடுத்தாவது பார்த்தீங்கன்னா துவா கேட்க சொல்றாங்க. எப்படி துவா கேட்க சொல்றாங்கன்னு சொன்னா, எப்படி அல்ஹம்து சூரான்னு இஸ்லாத்துல திருக்குர்ஆன்ல முதல் அத்தியாயத்தான் 17 ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழக்கூடிய ஒரு முஸ்லீம் 17 ரக்காத்துலையும் அந்த அல்ஹம்து சூரா முதல் அத்தியாயத்தை ஓதுறாரு. அதே மாதிரி அது என்ன அர்த்தம்னா, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அகிலத்தாரின் இறைவனாகி அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும், அர் ரஹ்மான் அர் ரஹீம், அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன், மாலிகி யௌமித்தீன், தீர்ப்பு நாளின் அதிபதி, இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன், உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே எங்களுடைய உதவி தேடுகிறோம், இஹ்தின ஸிராத்தல் முஸ்தகீம், எங்களை நீ நேர்வழி நடத்துவாயாக, சிராத் அல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்லூபி அலைஹிம் வலல்லாலின் ஆமீன். இதற்கு முன்னர் எவர்கள் மீது நீ அருள் புரிந்தாயோ அத்தகையோர் வழி நீ எங்களை நடத்துவாயாக. அது உன் கோபத்துக்குள்ளானோர் வழியுமல்ல, மற்றும் வழிதவறியோர் வழியுமல்ல. ஆமீன், அப்படியே ஆகட்டும் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த அல்ஹம்து சூராவுக்கும் நான் இப்போ சொல்ல போற ஜீசஸ் கிரைஸ்ட் இயேசு கிறிஸ்து கற்றுக் கொடுத்த அந்த துவாவுக்கும் ஏதாவது வித்தியாசம் இருக்கான்னு பாருங்க. ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்றாங்க, இயேசு கிறிஸ்து சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரான இயேசு கிறிஸ்து சொல்றாங்க, நீங்கள் அஞ்ஞானிகளைப் போல இராதீர்கள். ஞானி ஆப்போசிட் அஞ்ஞானி. ஞானி இறை ஞானம் மிக்கவன், அஞ்ஞானினா இறைவனுடைய ஞானம் இல்லாதவன், இறைவன் யார் என்ற ஞானம் இல்லாதவன். அஞ்ஞானிகளைப் போல இராதீர்கள், அவர்கள் அதிக வசனிப்பினால் தங்கள் ஜெபம் கேட்கப்படும் என்கிறார்கள். நிறைய துவா கேட்டா அல்லாஹ் நிறையா கொடுப்பான், பிதாவாகிய தேவன் இறைவன் அல்லாஹ் நிறையா கொடுப்பான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்கள மாதிரி நீங்க இருக்காதீங்க.
நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டிய விதமாக எப்படி நீங்கள் இறைவன்ட பிதாவாகிய தேவன் அல்லாஹ்விட்ட துவா கேட்கணும். நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டிய விதமாவது, பரமண்டலத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உமது நாமம் பரிசுத்தப்படுவதாக. இஸ்லாத்தில் சுபஹானல்லான்னு சொல்லுவோம், இறைவன் மிகவும் பரிசுத்தமானவன். உமது நாமம் பரிசுத்தப்படுவதாக, உமது சித்தம் பரமண்டலத்தை செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. இன்று எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை தாரும், எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும், எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறதை போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். உம்முடைய சித்தம் பரமண்டலத்தை செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. இன்று எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை தாரும், எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறதை போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும். எங்களை சோதனைக்குட்பட பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடையவைகளே. இதுக்கு அல்ஹம்து சூறாக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா? இறைவன் ஒருவன், அந்த இறைவனை பார்த்து நம்ம வேண்டணும். பரமண்டலத்தில் எங்கள் பிதாவே, உமது நாமம் பரிசுத்தப்படுவதாக, உமது ராஜ்யம் வருவதாக, உமது சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. இன்று எங்களுக்கு வேண்டிய ஆகாரத்தை தாரும், எங்கள் பாவங்களை எங்களுக்கு மன்னியும், எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறதை போல எங்கள் கடன்களை நீங்கள் என்னைக்கும் எங்களுக்கு மன்னியும், எங்களை சோதனைக்கு உட்பட பண்ணாமல் தீமையிலிருந்து ரட்சித்துக் கொள்ளும். ராஜ்யமும் வல்லமையும் மகிமையும் என்றென்றைக்கும் உம்முடைய விடை அப்படின்னு பிதாகிய அல்லாஹ் இறைவனை பார்த்து நீங்க துவா கேளுங்க அப்படின்னு ஜீசஸ் கிரைஸ்ட் கற்றுக் கொடுக்குறாங்க. இவர்களோ என்ன பண்ணாங்கன்னா, பிதாகிய தேவனை விட்டு விட்டு, இறைவனை விட்டு விட்டு இயேசு கிறிஸ்துவை கடவுளாக வணங்குறாங்க. அந்த வழிகேட்டிலிருந்து அவங்க பாதுகாக்கப்பட வேண்டும். அடுத்தது பார்த்தீங்கன்னா யோவான்ல 20ஆவது அதிகாரத்தில் 17ஆவது வசனம். இது மிக மிக முக்கியமான வசனம். எந்த மாதிரி சூழ்நிலையில இந்த சொல்லப்படுதுன்னா அந்த வசனம், ஜீசஸ் கிரைஸ்ட் இயேசு கிறிஸ்து வந்து சிலுவையில் அறையப்பட்டு கொல்லப்பட்டு விட்டார்கள். கொல்லப்பட்டு 3 நாள் கழிச்சு மரித்தது உயிர்த்தெழுந்தா பைபிள் சொல்லுது. ஆனால் அந்த இயேசு கிறிஸ்துவோடைய சடலம், ஆனால் அல்லாஹ் சொல்ற மாதிரி அவர் சிலுவையில் அறையப்படவும் இல்லை, அவர் கொல்லப்படவும் இல்லை. ஈசாவின் தோற்றத்தை பெற்று வேறொரு மனிதன் அந்த யூதர்கள்ட்ட ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள். அந்த மனிதன் தான் சிலுவை தூக்கி அரைஞ்சிட்டு நாங்கள் ஈசாவை கொன்னுட்டோம்னு அந்த யூதர்கள் வந்து மனப்பால் குடிச்சாங்க. அது உண்மை கிடையாது. தேவன் அல்லாஹ் வந்து உயிரோட உயர்த்துக்கிட்டான். பைபிள் படி இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு மரணிச்சாங்க. அவங்களுடைய சடலத்தை ஒரு கல்லறை தோட்டத்தில் அடக்கம் பண்ணுறதுக்காக வச்சிருந்தாங்க. இந்த செய்தி கேள்விப்பட்டு இயேசு கிறிஸ்துவனுடைய அதை இறை தூதர் அல்லாஹ்வுடைய தூதரான இயேசு கிறிஸ்துவனுடைய சகாபிய பெண்மணி, நபி தோழிய பெண்மணி ஒருத்தவங்க வராங்க. அவங்க பேர் மரியாள், மார்த்தாள், மரியாள், லாசர் அந்த ஃபேமிலியை சேர்ந்த மரியாள்ன்ற அந்த பெண்மணி இயேசு கிறிஸ்துவுடைய ஜனசா அந்த சடலத்தை தேடி கண்டுபிடிச்சு எடுத்து ஒரு கண்ணியமான முறையில் அடக்கம் பண்ணலான்ற ஒரு நல்லெண்ணத்தோட வர்றாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் இயேசு கிறிஸ்து எதிரானவர், அதனால் கண்ணியமற்ற முறையில் அடக்கம் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக இயேசு கிறிஸ்துடைய ஜனசா, அதாவது அந்த சடலத்தை தேடி அந்த கல்லறை தோட்டத்தில் வர்றாங்க. ஆனால் இயேசு கிறிஸ்து அல்லாஹ் குரான்ல சொன்னபடி அவங்க மரணிக்கலை, தோட்டக்காரன் வேஷத்தில் உட்காந்துருக்காங்க. அந்த பைபிள் அப்படிதான் போட்டு தோட்டக்காரர் வேஷத்தில் உட்காந்துருக்காங்க. அது தோட்டக்காரன்னா வெட்டியான் வேஷத்தில் அவங்க உட்காந்துருக்காங்க கல்லறை தோட்டத்தில். கல்லறை தோட்டத்தில் தேட மாட்டாங்க, வேற எல்லா இடத்தையும் தேடுவாங்கன்றக்காக அங்கே வந்து இருந்தாங்களா என்னமோ தெரியல, அது அல்லாஹ் அறிஞ்ச விஷயம். அந்த அம்மாவும் தேடுறாங்க, மதுரிலா மரியாள், மேக்டலின் மேரி, அவங்க என்ன சடலத்தை தான் தேடுறாங்க. தேடின உடனே இயேசு தோட்டக்கார வேஷத்தில் இருக்க இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாங்க, ஸ்திரியே ஏன் அழுகிறா, யாரை தேடுகிறார்? ஸ்திரீ என்ன சமஸ்கிருத வார்த்தை, பெண்ணே ஏன் அழுகிறா, யாரை தேடுகிறாய் என்றார். அந்த பெண்மணி சொல்றாங்க, மகிழான மரியாள் சொல்றாங்க, இயேசு கிறிஸ்துடைய சிஷ்ய பெண்மணி, ஐயா என் ஆண்டவரை எங்கு வைத்துள்ளீர்கள்? வைத்த இடம் தெரிந்து உண்டானால் என்னிடம் கூறுங்கள், நான் போய் அவரை எடுத்துக்கொள்வேன் என்றாள். இயேசு அவளை பார்த்து மரியாளே என்றார். பேர் சொல்லி கூப்பிடுறார். வெட்டியா நினைச்சிருந்தா யாரும் ஏன் பேர் சொல்லி கூப்பிடுறாங்க? இயேசு அவளை பார்த்து மரியாளே என்றார். அவள் திரும்பி பார்த்து ரபுனி என்றாள். அதற்கு போதகரே என்று அர்த்தமா. இயேசு கிறிஸ்து கண்ணால் பாக்கியம் பார்க்கிற பாக்கியம் பெற்ற அந்த பெண்மணி இயேசு கிறிஸ்து பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, போதகரே ரபூனின்னு சொன்னாங்க. பைபிளை போட்டிருக்கு, அதற்கு போதகரேன்னு அர்த்தமாம். போதகர்ன்ற தமிழ் வார்த்தைக்கு அரபி வார்த்தை என்னன்னா நபி. இயேசு கிறிஸ்து பேசின பாஷையில ரபுனி, அரபி மொழியில நபி, தமிழ்ல போதகர். இப்ப இந்த காலத்து கிறிஸ்தவர்கள் சொன்ன மாதிரி அவர் இயேசு கிறிஸ்துக்கு இறைவன், இறைவனுடைய மகன் அப்படின்லாம் சொல்லல. ரபுனி போதகரே நபியேன்னு சொன்னாங்க. அவள் திரும்பி பார்த்து ரபுனி என்றாள். அதற்கு போதகரே என்று அர்த்தமா. இப்பதான் நான் சொல்ல போற வசனம் வந்து யோவான்ல 20:13. இயேசு அவளை பார்த்து, நீ என்னை தொடாதே, நான் இன்னும் என் பிதாவினிடத்திற்கு ஏறி போகவில்லை. நான் இன்னும் செத்து போகலன்னு சொல்லல, நான் இன்னும் மரணிக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருந்தா இயேசு கிறிஸ்து மரணிச்சு பரலோகம் எடுத்து செல்லப்பட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிற வாய்ப்பு இருக்கு. ஆனா மரணிக்கிற அந்த மாதிரி வார்த்தையை சொல்லல, நான் இன்னும் என் பிதாவிடத்திற்கு ஏறி போகவில்லை, நீ போய் என் சகோதரிடத்திற்கு சென்று என்னுடைய பிதாவினிடத்திற்கும் உங்களுடைய பிதாவினிடத்திற்கும் என்னுடைய தேவனிடத்திற்கும் உங்களுடைய தேவனிடத்திற்கும் நான் ஏறி போகிறேன் என்று நீ போய் அவர்களுக்கு சொல்லு என்றார். இங்கிலீஷ் பைபிள் எப்படி போட்டிருக்கு தெரியுமா? Jesus said to her, do not cling to me, I am not yet ascended to my Father. Go to my brethren and say to them, I am ascending to my Father and your Father and to my God and your God. இந்த அளவுக்கு இங்கிலீஷ் பைபிள் இருக்கு. இயேசு கூட சொல்றாங்க, என்னுடைய இறைவன் உங்களுடைய இறைவன் சொல்றாங்க, my God and your God. இவ்வளவு கிளியர் கட்டா இருக்கு, இந்த அளவுக்கு இருக்கு. இங்கிலீஷ் பைபிளை நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னா John chapter 20 verse 17. அது இவ்வளவு படிக்கிறாங்க. My God and your God இயேசுவே சொன்ன பிறகு இயேசுவே கடவுள் சொன்னா இப்படி இயேசு சொல்றாங்க, என்னுடைய இறைவனிடத்திற்கும் உங்களுடைய இறைவனிடத்திற்கும் நான் ஏறி போகிறேன்னு நீ போய் என்ன சீடர் மாட்ட போய் சொல்லு என்று அந்த பெண்மணிட்ட சொல்லி அனுப்புறாங்க. ஆனா இந்த காலத்து கிறிஸ்தவர்கள் இயேசுவே கடவுளா வணங்குறாங்க. பிதா சுதன் பரிசுத்த தேவன் மூன்று நிலையில் இருக்கிறார். பிதாவாகிய தேவன் மனு உருக்கொண்டு பூமிக்கு வந்தார், அவரே பரிசுத்தாவி அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வாய்ப்பே இல்லையே. இந்த இந்த திருக்குறள் இந்த பைபிள் வசனத்தை படிச்சு பார்த்தா, யோவான்ல 20:17 பார்த்தா கண்டிப்பாக ஒருத்தர் இஸ்லாத்துக்கு வந்துடுவார். அதாவது இயேசு கடவுள் இல்லைன்றதை இந்த ஒரு வசனத்தை வச்சு இன்ஷா அல்லாஹ் அவர் புரிஞ்சுக்கிடுவார். ஆனால் அந்த சிந்தனை தெளிவோடு அதை படித்தாதான் அவங்களுக்கு அந்த ஞானம் கிடைக்கும். அதாவது இயேசு ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்றாங்க, பிதா செய்கிறதை குமாரன் காண்கிறது எதுவோ அதை தவிர தாமாக எதுவும் செய்ய மாட்டார், தான் சொந்தமாக எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்றாங்க. பேசுற கூட சொந்தமாக பேச மாட்டேன்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, யோவான்ல 12வது அதிகாரத்துல கடைசி 2 வசனம் 49 50 வசனம் சொல்றாங்க, நான் சுயமாய் பேசவில்லை, நான் பேச வேண்டியது என்னதென்றும் நான் உபதேசிக்க வேண்டியது என்னதென்றும் என்னை அனுப்பின பிதாவே எனக்கு கட்டளையிட்டார். அவருடைய கட்டளை நித்திய ஜீவனா இருக்கு என்று அறிவேன். ஆகையால் என் பிதா எனக்கு சொன்னபடியே நான் பேசுகிறேன். அப்ப கட்டளையிடுறது அவரே, பிதா செய்கிறதை குமாரன் காண்கிறதோ அதைத்தான் நானும் செய்வேன். அவங்க சொல்றபடி செய்வேன், செய்கிறபடியும் செய்வேன், நான் சொந்தமா செய்ய மாட்டேன். குரான்ல இறுதி தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்றான், நபியாகி அவர் தாம் சுயமாக ஒரு செய்தியை சொல்லிவிட்டு இதுவும் அல்லாஹ்வின் புறத்தில் வந்ததுதான் அவர் பொய்யா சொல்லிட்டார்னா அவருடைய வலது கரத்தை பிடித்து இழுத்து அவர் பிடரி நரம்பை நான் துண்டித்து விடுவேன். அப்படி செய்வேனாயின் அந்த வேதனையை விட்டு அவரை காப்பாற்றுவர் உங்கள் எவரும் இல்லை. உங்களால் யாராலையும் முகமது நபி அவர்களை காப்பாற்ற முடியாது. அது இறைவன், அதாவது பைபிளுக்கும் குரானுக்குள்ள என்ன ஸ்டைல் என்ன வித்தியாசம்னா, இயேசு கிறிஸ்து அவங்களாவே சொல்லிடுவாங்க. இங்கே குரான்ல அல்லாஹ் வந்து இப்படி நபி செஞ்சார்னா நான் இப்படி செய்வேன் அப்படின்னு சொல்லுவோம். இறைவனே படைத்த இறைவனே சொல்லுவோம். அதுதான் பைபிளுக்கும் குரானுக்குள்ள வித்தியாசம். ஆக எந்த நபிமாரும் சொந்த கருத்துலாம் சொல்லிட முடியாது. சொந்த கருத்து சொன்னா அவங்க அவ்வளவுதான், அவங்க வந்து அல்லாஹ்வுடைய தண்டனை தப்ப முடியாது அப்படின்ற விஷயத்த குரான்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு இடத்துல சொல்றாங்க, என் பிதா என்னிலும் பெரியவராக இருக்கிறார். நம்ம அல்லாஹ் அக்பர்னு சொல்றாங்க. அல்லாஹ் அக்பர் முஸ்லீம் சொல்றாங்க. அல்லாஹ்னா இறைவன், அக்பர்னா பெரியவன், இறைவன் மிக பெரியவன், எல்லாரும் எல்லாம் இருக்கும். அதுதான் ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்றாங்க, என் பிதா என்னை, பிதானா படைத்தவன் அர்த்தம், பிதான்னா சொந்த தகப்பன் அர்த்தம் கிடையாது. இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, மத்தேயுல 9வது அதிகாரத்துல 22, 23, 24 வசனங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது இந்த பூமியில் ஒருவரையும் நீங்கள் பிதா என்று கோராதீர்கள். இந்த பூமியில ஒருத்தரையும் நீங்கள் பிதா என்று கோராதீர்கள். பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாக இருக்கிறார். இந்த பூமியில உங்களை யாரையும் பிதான்னு சொல்லாதீங்க, கடவுள்னு சொல்ல, படைச்சவன்னு சொல்லாதீங்க. பரலோகத்தில் இருக்கிற ஒருவரே உங்களுக்கு பிதாவாக இருக்கிறார். இப்போ இந்த விஷயத்தை சொல்லும்போது ஜீசஸ் கிரைஸ்ட் பூமியில இருந்தாங்களா வானத்தில் இருந்தாங்களா? தன்னையும் சேர்த்தா சொல்றாங்க. இந்த பூமியில யாரையும் பிதா என்று சொல்லாதீர்கள், பரலோகத்தில் இருக்க ஒருவரே பிதாவா இருக்கிறார். பிதானா படைத்தவன், படைச்சவன் யாருன்னா பரலோகத்தில் இருக்கவன் தான் படைச்சவன். இந்த பூமியில யாரையும் சொல்ல, நான் உட்பட யாரையும் சொல்லாதீங்க. அந்த யோவான்ல 20:17 பார்த்தோம், என் பிதாவினிடத்திற்கும் உங்கள் பிதாவினிடத்திற்கும் என் தேவனிடத்திற்கும் உங்கள் தேவனிடத்திற்கும் நான் ஏறி போகிறேன் என்று நீ போய் சொல்லு என்றார். ஏறி போறேன்னா இங்கிலீஷ்ல டிசெண்டிங், அசெண்டிங், டிசெண்டிங். அசெண்டிங்னா என்னது? டிசெண்டிங்னா இறங்கு வரிசை, அசெண்டிங்னா ஏறு வரிசை. 0 1 2 3 4 9 10ன்னா அசெண்டிங். டிசெண்டிங்னா 10 9 8 7 0 அப்படின்னா டிசெண்டிங் ஆர்டர். ஏறி போகிறதுனா கீழே இருந்து பூமியிலிருந்து மேலே ஏறி போகிறது. ஆனால் செத்து போகிறதுன்னு சொல்லல, பிதாவாகிய தேவன் என்னை உயர்த்த போறாரு, இன்னும் என்னை உயர்த்தலை, நான் உங்களோட தான் இருக்கேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை என்னுடைய சீடமாட்ட போய் சொல்லு அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படவும் இல்லை, கொல்லப்படவும் இல்லை என்ற விஷயத்தை கிறிஸ்தவ சகோதர சகோதரிகள் தெரிஞ்சுக்கொள்ள வேண்டும். இன்னொரு இடத்துல சொல்றாங்க, என் பிதா எல்லோரிலும் பெரியவராக இருக்கிறார். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், இறைவன் மிக பெரியவர். எல்லாத்தையும் விட பெரியவர் யாருன்னா அல்லாஹ் தான், இறைவன் தான், அது பிதாவாகிய தேவன் தான் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. அதே மாதிரி எனக்கு பிறகு வரக்கூடிய நபியை இறுதி தேற்றவாளனை நீங்க பின்பற்றுகள்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. இயேசு கிறிஸ்து சொன்னனால தான் நான் இஸ்லாத்துக்கு வந்தேன். நான் ஜீசஸ் கிறிஸ்து சொல்றாங்க, அதாவது யோவான்ல 16வது அதிகாரத்துல 7வது வசனத்திலிருந்து 12வது வசனம் வரைக்கும், நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன். இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, நான் உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்கிறேன், நான் போகிறது பிதாவாகிய தேவன் அல்லாஹ்விடத்தில் இறைவனிடத்தில் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றவாளன் இறுதி நபி உங்களிடத்தில் வரமாட்டார். நான் போவேனே ஆகில் அவரை நான் உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அதான் இன்னொரு இடத்துல சொல்றாங்க, நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அல்லாஹ் துவா செய்வேன், அவர் உங்களுடன் என்றென்றைக்கும் இருக்கக்கூடிய சத்திய ஆவியாகிய வேதம் கொடுக்கப்பட்ட ஒரு மற்ற ஒரு நபியாகிய முகமது நபி அவர்களை உங்களுக்காக தந்தருள்வார். அவர் வந்து முகமது நபி அவர்கள் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார்.
மற்ற எல்லா நபிமார்களும் அந்தந்த சமுதாயத்துக்காக நபியாக அனுப்பப்பட்டார்கள். ஆனால் இறுதி நபி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இறைவனுடைய சாந்தி சமாதானம் உண்டாகும்னு அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. இறுதி நபிகள் நாயகம் வந்து அவர் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். ஏன்னா இறுதி நபிகள் நாயகம் தன்னை பற்றி சொல்லும்போது, நான் உலகம் முழுசும் உள்ள மனிதர்களுக்கு, மனித சமுதாயத்திற்கு நபியாக அனுப்பப்பட்டுள்ளேன். என்னை தவிர மற்ற நபிமார்கள்லாம் அந்த அவங்க அவரவர்கள் சமுதாயத்திற்கு மட்டும் நபியாக அனுப்பப்பட்டார்கள். இப்போ நபி நாயகத்துடைய சிறப்பு என்னன்னா, மனித சமுதாயத்திற்கு ஜட்ஜ்மெண்ட் டே, கியாமத் நாள், நியாய தீர்மானம் வரைக்கும் உள்ள மனிதர்களுக்கு நபியாக அனுப்பப்பட்டவர் தான் இறுதி நபி முகமது நபி, நபி நாயகம் அவர்கள். அப்போ அவங்க வந்து உலகத்துக்கே நபின்ற ஒரு விஷயத்தை இயேசு கிறிஸ்துவே சொல்றாங்க பைபிள்ல. உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசியாதபடி, இந்த யூதர்கள் நான் அல்லாஹ்வின் தூதர், இயேசு இறைவனுடைய தூதர் என்று விசுவாசியாதபடினாலே பாவத்தை குறித்தும், நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்திற்கு அல்லாஹ்விடத்திற்கு போகிறபடினாலே நீதியை குறித்தும், இந்த உலகத்தின் அதிபதி இப்லீஸ், அதாவது நியாயம் இப்லீஸ் லூசிபர், கிறிஸ்தவர்கள் லூசிபர் தான் புரியும். இந்த உலகத்தின் அதிபதி லூசிபர் இப்லீஸ் நியாயம் தீர்க்கப்பட்டானே, அவங்க ஜட்ஜ்மெண்ட் ரிசல்ட் ஏற்கனவே அல்லாஹ் வந்து சொர்க்கத்தோடு வெளியேற்றிட்டான். அவன் வந்து ஜட்ஜ்மெண்ட் டே அன்னைக்கு அவன் நரகத்தான் போவான். நியாய தீர்ப்பு அவன் வழங்கப்பட்டு விட்டது. இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். யாரு? முகமது நபி அவர்கள் வந்து கண்டித்து உணர்த்துவார். இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதா இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை, அந்த சீடர்களில் அந்த விசுவாசிகளை பார்த்து சொன்ன வார்த்தை, இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதா இருக்கிறது, அதை நீங்கள் எப்பொழுது தாங்க மாட்டீர்கள். சத்திய ஆவியாகி அவர் வரும்போது, சத்திய ஆவி வேற பரிசுத்த ஆவி வேற. சத்திய ஆவினா வேதம் கொடுக்கப்பட்ட நபி, பரிசுத்த ஆவினா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், வானவர் தலைவர் ஜிப்ரீல், கபிரியல் பைபிளில் போட்டிருக்கும், ஜிப்ரீல் குரான்ல போட்டிருக்கும், வானவருடைய தலைவர். ரூஹுல் குத்தூஸ், ரூஹுனா ஆவி, குத்தூஸ்னா பரிசுத்தம், ரூஹுல் குத்தூஸ்னா பரிசுத்த ஆவி அல்லது தூய ஆன்மா அல்லது ஹோலி ஸ்பிரிட். அவர் யாருன்னா இறைவனால் ஒளியிலிருந்து படைக்கப்பட்டவர்கள் வானவர்கள். அந்த வானவருடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், கபிரியல். அவர் மூலமாக தான் எல்லா நபிமார்களுக்கும் இறைவன் செய்தி அனுப்புகிறான், வஹி அனுப்புகிறான். அப்போ அந்த சத்திய ஆவின்னு சொன்னால் வேதம் கொடுக்கப்பட்ட நபி. அது 4 நபிமார்களுக்கு வேதம் கொடுக்கப்பட்டதாக இறுதி குரான்ல இறைவன் சொல்லி காமிக்கிறான். ஒன்று தௌராத், ஜபூர், இஞ்சில், குரான். தௌராத் வேதம் மூசை என்ற மூசா அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அருளப்பட்ட வேதம் தௌராத். அதுல என்ன மீனிங்னா மார்க்க சட்டங்கள். தௌராத். ஜபூர், ஜபூர்னா தாவூத் அலைஹிஸ்ஸலாம், தாவீதுன்னு பைபிளில் போட்டிருக்கும், தாவூத்னு குரான்ல போட்டிருக்கும். தாவூத் அலைஹிஸ்ஸலாம், அந்த நபி தாவூத் அவர்கள் மூலமாக அருளப்பட்ட வேதம் ஜபூர். ஜபூர்னா பாடல்கள்னு அர்த்தம். அந்த வேதம் பாட்டாகவே இருந்திருக்கும் இருக்கிறதுனால பாடல்கள். அதுக்கு ஒரு அடுத்தாப்புல ஜீசஸ் கிரைஸ்ட், இயேசு கிறிஸ்து, ஈசா மசீக் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் மூலமா இறைவன் ஏக இறைவனாகிய அல்லாஹ் அருளிய வேதத்துக்கு பேரு இஞ்சில். இஞ்சில்னா நற்செய்தின்னு அர்த்தம். இறுதி தூதர் முகமது நபி அவர்கள் மூலமாக அருளப்பட்ட வேதம் வந்து திருக்குரான். திருக்குரான்னா திரும்ப திரும்ப படிக்கக்கூடியது, திரும்ப திரும்ப படிக்கக்கூடிய புத்தகம். அந்த குரான்றது அரபி வார்த்தை, அதனுடைய தமிழ் மீனிங் திரும்ப திரும்ப படிக்கக்கூடிய புத்தகம். ஆக 4 பேர் வேதம் கொடுக்கப்பட்ட நபிமார்கள். ஆக ஜீசஸ் கிரைஸ்ட் சொல்றாங்க, அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாக இருக்கிறது, அதை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள். சத்திய ஆவியாகி அவர் வரும்போது, வேதம் கொடுக்கப்பட்ட நபியாகிய இறுதி நபி வரும்போது சகல சத்தியத்திற்கும் உங்களை நடத்துவார். சகல சத்தியங்கிறது இறுதி வேதம் குரான் மட்டுமே சகல சத்தியம். அதுக்கு முன்னாடி உள்ள வேதம் தௌராத், ஜபூர், இஞ்சில் அந்தந்த சமுதாயத்துக்காக மட்டுமே அருளப்பட்ட வேதம். இது உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு நல்ல வேண்டிய வேறு இல்லை. இந்த குரானை பற்றி இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாங்க, சகல சத்தியத்திற்கும் உங்களை வழி நடத்துவார். யாரு? முகமது நபி அவர்கள் வந்து சத்தியத்தை வழி நடத்துவார். அவர் தாம் சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவர்கள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். எந்த நபியும் சுயமா பேச முடியாது. அந்த விஷயத்தான் சொல்றாங்க. இறுதி நபி முகமது நபி அவர்கள் கூட இறைவன்டேந்து வர்ற வகி செய்தி, இறை செய்தியை தாம் சுயம் சொந்த கருத்து சொல்லாம இறைவன்டேந்து வர்ற செய்தியை உங்களுக்கு சொல்லி உங்களை வழி நடத்துவார். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னையும் மகிமைப்படுத்துவார். இயேசு கிறிஸ்து மூலம் அருளப்பட்ட இஞ்சில் வேதத்தில் அது நேர் ஒளியும் இருந்தது, பேர் ஒளியும் இருந்தது அப்படின்னு சொல்ற அல்லாவே சொல்றான். நபீனாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இயேசு கிறிஸ்துக்கும் தனக்கு உள்ள தொடர்பை பற்றி சொல்றாங்க. இறுதி நபி வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஈசாவுக்கும் எனக்கும் இடையில் எந்த தூதரும் இல்லை. இயேசு கிறிஸ்துக்கும் முகமதாய் எனக்கும் இடையில் எந்த தூதரும் கிடையாது. ஈசாவுக்கு அப்புறம் நான் தான். அது மட்டும் இல்லாமல் இம்மையிலும் மறுமையிலும் மனிதர்களில் எனக்கு மிகவும் நெருக்கமானவர் மரியமுடைய மைந்தன் ஈசா. யார் சொல்றது? யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த உலகத்திலையும் சொர்க்கத்திலையும் மனிதர்களில், மனித சமுதாயத்தில் எனக்கு மிகவும் நெருக்கமான யாருன்னா இயேசு கிறிஸ்து அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இஸ்லாம் என்ற மாளிகை கட்டப்பட்டு முடிக்கப்பட்டு விட்டது. நபி நாயகம் சொல்றாங்க, இஸ்லாம் என்ற மாளிகை கட்டப்பட்டு முடிக்கப்பட்டு விட்டது. அதனுடைய கடைசி செங்கல் நான். என்னோடு இஸ்லாம் பூர்த்தி ஆகிவிட்டது. ஆக 1,24,000 நபிமார்களை இந்த உலகத்துக்கு அனுப்பியிருக்கான். 1,24,000 செங்கல்களை கொண்டு இஸ்லாம் என்ற மாளிகை கட்டப்பட்டது. அதனுடைய கடைசி செங்கல் முகமதாய் நான் தான் கடைசி செங்கல். என்னோடு இஸ்லாம் பூர்த்தி ஆகிவிட்டது. அந்த மாளிகை ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு. ஆக 1,24,000 நபிமார்களை உலகத்துக்கு அனுப்பியிருக்கான் இறைவன். அதுல 313 பேரை தேர்ந்தெடுத்து ரசூல் ஆக்கியிருக்கான், தூதர். அந்த 313 பேர் 4 பேரை தேர்ந்தெடுத்து அவங்க மூலமா வேதத்தை அருளியிருக்கான். அதான் தௌராத், ஜபூர், இஞ்சில், குரான். மோசே என்ற மூசா அலைஹிஸ்ஸலாம், தாவீது என்ற தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஜீசஸ் கிரைஸ்ட் இயேசு கிறிஸ்து என்ற ஈசா மசீக் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள், இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆக 1,24,000 313 4.
எம்எல்ஏ, மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் மாதிரி. சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்படிலாம் குரானில் இருக்கா அல்லது பைபிளில் இருக்கான்னு நீங்கள் கேட்கக்கூடாது. உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் 234 எம்எல்ஏ இருக்காங்க. அது எல்லாருமே மினிஸ்டர் ஆக முடியாது. ஒரு 30 மினிஸ்டர் இருப்பாங்க. அப்போ அவர் அந்த தொகுதிக்கு எம்எல்ஏ இருப்பார், தமிழ்நாடு முழுசுக்கும் டிரான்ஸ்போர்ட் மினிஸ்டராக இருப்பார். அப்போ மூணு சீஃப் மினிஸ்டர் ஒருத்தர் தான் இருப்பார். எம்எல்ஏ, மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர். அதே மாதிரி நபிமார்கள், ரசூல்மார்கள், தூதர்கள், அடுத்தது வேதம் கொடுக்கப்பட்ட நபி. இப்படி புரிஞ்சுக்கலாம். ஒரு அரசியல்வாதி இப்படி சொன்னோன்னே ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டார் ஒரு சேர்மன். அது மாதிரி அப்படிப்பட்ட இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிட்டு கிறிஸ்தவ இந்த உலகத்தில் வாழும் 240 கோடி கிறிஸ்தவர்களும் சத்தியத்தை உணர்ந்து இயேசு கிறிஸ்து சுட்டிக்காட்டிய இறுதி நபியை பின்பற்ற வேண்டும். இயேசு கிறிஸ்து சொல்லிய பிதாவாகிய தேவன் அல்லாஹை வணங்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ரசூல் அஷத் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஷத் அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற கலிமாவை ஏற்று, அதாவது வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்றும் அவருடைய தூதர் என்றும் நான் சாட்சி கூறுகிறேன். சத்திய கலிமாவை ஏற்று, இஸ்லாத்தை ஏற்று முஸ்லீமாக மாறி முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீம் கலிமா சொல்லிட்டாலே ஒரு முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்படுகிறதுனால குரான் சொல்லி காமிக்கிறான். முந்தைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது மட்டுமல்ல, முந்தைய புண்ணியமான நன்மையான காரியம் உங்கள் அக்கௌண்ட்ல பத்திரமா இருக்கு. அதுக்கப்புறம் கலிமா சொல்லி இஸ்லாத்தை ஏற்ற பிறகு ஒரு நல்ல முஸ்லீமாக மன்னித்தால் முந்தைய தீமைகளை அல்லாஹ் நன்மைகளாக மாற்றிடுவான். திருக்குர்ஆன்ல 25வது அத்தியாயத்தை 70 வசனம் வரையும் சொல்லி காமிக்கிறான். எவர்கள் பாவ மன்னிப்பு கோரி ஓரிரை நம்பிக்கை கொண்டு நற்செயல் செய்கிறார்களோ அவர்களுடைய முந்தைய தீமைகளை அல்லாஹ் நன்மைகளாக மாற்றி விடுவான். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் உலகத்தில் வாழும் 240 கோடி கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கு கிடைக்க வேண்டும் என்ற துவாவுடன், இந்த பிரார்த்தனையுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.